கன்னி பெண்களும் சரி, கல்யாணம் ஆன பெண்களுக்கும் அந்த வளையல்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இதை வந்து கொடுக்கும். ரத்த ஓட்டத்தை சீராக்க அந்த மணிக்கட்டு பக்கத்தில் வந்து அது உராய உராய அது அவங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து அந்த காலத்துலேருந்தே வளையல் போட்டுக்கோங்க வளையல் போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஏஜ் அட்டன் பண்ணோன்னே வளையல் கம்பல்சரியாக போட வச்சுருவாங்க. கல்யாணம் ஆனோன்னே வளையல் கண்டிப்பாக உண்டு. இந்த ரெண்டுமே இந்த உணர்வுகளுக்கான விஷயங்கள் தான், உணர்வுகள் மற்றும் ரத்தம்கான விஷயம்தான். இது மட்டும் இல்லாமல் அதோட இசைகள் வந்து ரொம்ப நல்லது. அதாவது ரத்தம் நம்ம சீராகும் போது, ரத்தத்துடைய அளவு குறைஞ்சி ரத்தம் வந்து தன்மை கெடும்போது நம்மளுக்கு வந்து நான் சொல்லிட்டேன், பக்கத்தில் இருக்கிற நெகட்டிவான ஒரு அதிர்வலைகள் நம்மளை வந்து தாக்கும். நெகட்டிவ்னா நம்ம சொல்லுவோம் ஆவி பேய் பிசாசு அப்படிம்பாங்களே, அதெல்லாம் நம்ம ஈஸியாக தாக்கும். இந்த வளையலுடைய ஓசைக்கும் அந்த ரத்தம் சீராக ஓடும் தன்மைக்கும் இந்த நெகட்டிவ் உள்ள எதிர்ப்பு அலைகள் வந்து நம்மளை மேலே தாக்காது. அதனால நம்ம வந்து இந்த வளையலை வந்து கண்டிப்பாக போடணும். அது நீங்கள் கண்ணாடியாக போட்டால் சவுண்டு வரும், கண்ணாடி இல்லாமல் போட்டாலும் நல்லது தான். அதுவும் என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம எடுக்கலாம். இப்போ கண்ணாடி வளையல் இல்லாமல் வெள்ளி வளையல் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். வெள்ளி வளையல் என்னன்னா நம்ம உடம்புல உள்ள ராஜ உறுப்புகள்னு சொல்லிட்டு 5 உறுப்புகள் உண்டு. அதை ஃபுல்லாக சீர்படுத்தக்கூடியது இந்த வெள்ளி வளையலுக்கு உண்டு.